தமிழ்நாட்டில் நம்ம இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தி இருக்கோம். நமக்கு பணம் வேண்டும், மிக முக்கியம், பணம் வேண்டும் நமக்கு. 6,64,000 கோடி நமக்கு வந்திருக்கு. நமக்கு முடிந்து 3 நாள்ல குஜராத் இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தியிருக்காங்க, 26 லட்சம் கோடி. 2023 பிப்ரவரியில யூபி இன்வெஸ்டர் சம்மிட் 33 லட்சம் கோடி. 2022 கர்நாடகா இன்வெஸ்டர் சம்மிட் 10 லட்சம் கோடி. இன்னைக்கு யூபியிலேயே மோசமான பின்தங்கிய பேக்வர்ட், எல்லா இண்டிகேட்டர்லயும் இந்தியாவிலேயே மோசமா இருக்கக்கூடிய பூர்வஞ்சல் புண்டில்கண்ட், அவங்க அட்ராக்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே 9,74,000 கோடி, more than what Tamil Nadu attract. அதனால ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், money will always see the future, money will never see the past. வரக்கூடிய பணம் என்பது ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை பார்க்கும். அடுத்த 20 ஆண்டுகள் எங்க ஸ்டெபிலிட்டி ஆஃப் பொலிட்டிக்கல் எக்கனாமி என்ன, பாலிடிக்ஸ் எப்படி இருக்கு, கரப்ஷன் எப்படி இருக்கு, கோயிங் ரேட் எப்படி இருக்கு, பவர் சென்டர்ங்கிறது 2 பேர் கையில் இருக்கா, டெமோக்ராட்டிக்கா இருக்கா, நான் ஒரு ஆடிட்டர் மட்டும் பார்க்கணுமா, இல்ல அண்ணா நகர் ஒருத்தரை பார்க்கணுமா, இல்ல நைட்டு போய் மருமகனை பார்க்கணுமா? Yes, money will see the future, money will never see the past. அதனால சத்தமே இல்லாம புண்டில் கண்டுங்க பான்பராக்கு வாயை எவ்வளவு திட்டுறாங்க, 9,74,000 crore சாதாரணமா அட்ராக்ட் பண்றாங்க. உத்தரப்பிரதேசம் 75 மாவட்டங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு, எவ்ரி சிங்கிள் டிஸ்ட்ரிக்ட் அட்ராக்டட் பண்ணி. நெப்போலியன் போனாபர்ட் அருமையா சொல்லுவாருங்க, never wake up China, China எழுப்பி விட்டுறாதீங்க, once China wakes up the world will tremble. இப்ப நான் சொல்றேங்க, never wake up UP. One UP wakes up, நம்ம ஜிங்கோயிஸ்டுக்கா தமிழனா சொன்னா ஓ தமிழ்நாடு is in trouble, இந்தியனா சொன்னா once UP wakes up it will power India. 23 கோடி மக்கள், அவங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 36% இருக்கிறாங்க. If they hit 40%, southern states உடைய மொத்த எஜுகேஷன் அவுட்புட் யூபி மட்டும் கொடுக்கும். சசி தரூர் சொன்ன ஆர்குமெண்ட் நான் கவுண்டர் பண்றேன், I am just reversing it. When UP's gross enrollment ratio hits 40% in a matter of 3.5 years, உங்களுக்கு ஒரு லேபர் நமக்கு தமிழ்நாட்டு கிடைக்க மாட்டாங்க. Tamil Nadu is in serious trouble 2028, 2029. காரணம், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி யூபியை நோக்கி போச்சுனாங்க, we are in serious trouble. அதை நோக்கி நம்ம அரசியல் பயணிக்கிறதா இல்ல, இன்னும் நார்த் சவுத் பேசுறோம், சத்தமே இல்லாம. எங்க 2016 வரைக்கும் உத்தரப்பிரதேசனுடைய மொத்த மருத்துவ கல்லூரி 12ங்க, மொத்த மருத்துவ கல்லூரி 12ங்க. 23 கோடி மக்கள் 12 மருத்துவக் கல்லூரியில போய் படிச்சாங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல உத்தரப்பிரதேசல புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி 32. எங்க என்ன ஸ்கேல்ல திங்க் பண்றாங்க பாருங்க, என்ன அம்பிஷன்ல போறாங்க பாருங்க. 6 lane, 8 lane, fighter jet account பேசிட்டு இருக்காங்க. 9 ஃபங்க்ஷனிங் ஏர்போர்ட்ஸ் வச்சிருக்காங்க.
ஆனால் ஒரு பெருமை மிகுந்த தமிழனாக, பெருமை மிகுந்த இந்தியனாக நம்முடைய பொலிட்டிக்கல் நெரட்டிவே ஷிஃப்ட் ஆகி வேற பக்கம் போகணுங்க. டெவலப்மெண்ட் பத்தி பேசணும், தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய ரீஜனல் டிஸ்பாரிட்டியை பத்தி பேசணும். 7 மாவட்டங்கள் பிலோ 2% எக்கனாமிக் அவுட்புட்ல இருக்கு, அதை பத்தி பேசணும். தமிழ்நாட்டில் 13 மாவட்டங்கள் சராசரியாக லேபரை வெளியே அனுப்புறாங்க, லேபர் உள்ள வரல, அதை பத்தி பேசணும். ராமநாதபுரத்துல இன்னைக்கு போனாலும் பெண்கள் ஒரு வண்டியில 6 குடத்தை வச்சு இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க தண்ணிக்காக, சீதனமா கொடுக்குறாங்க. அதை பத்தி பேசணும். 2014 மோடி அவர்கள் வந்த பிறகு திராவிட மாடல் அரசு இருக்கக்கூடிய மண்ணுல 55 லட்சம் குடும்பத்திற்கு முதன் முதலாக கழிப்பறை மோடி கட்டி கொடுத்திருக்காரு, அதை பத்தி பேசணும். அதை விட்டு விட்டு சும்மா வடக்கு வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு? We have seen the power shift, global power shift பத்தி குருமூர்த்தி ஐயா சொன்னாங்க. We are seeing a global power shift. We are seeing a power shift within the country. இன்னைக்கு தமிழ்நாட்டுல டிபேட் என்ன, யூபி நம்மளை முந்திட்டாங்களா இல்லையாப்பா, அது கேட்டு சொல்லுப்பா. உடனே பினான்ஸ் மினிஸ்டர் பெரிய ஒரு அறிக்கை கொடுக்குறாரு தமிழ், இல்லைங்க யூபி முந்தில கிட்ட இருக்காங்க, பட் நாங்க தான் முன்னாடி இருக்கோம். இதுதான் இன்னைக்கு டிபேட். ஏங்க எங்க இருந்த யூபியை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க? பொலிட்டிக்கல் will, ஒரு கிளீன் கவர்மெண்ட், ஒரு விஷன், 3 விஷயம் மட்டும்தான். மூன்றும் இருந்தால் எந்த மாநிலம் முன்னேறும். எல்லா மக்கள் தானுங்க, எல்லா ஹியூமன் பொட்டன்ஷியல், எல்லாரும் labour. All they need is a good education and stable law and order, அவ்வளவுதான். ஒரு பிரைவேட் கார பணத்தை போட்டானா இவ்வளவு பேசுறாங்க இல்லைங்க. நம்முடைய நகரத்தார் கம்யூனிட்டி செட்டியார் அவங்க கம்யூனிட்டி வாரணாசியில இத்தனை ஆண்டுகளாக அவங்களுடைய இடத்தை ஒருத்த கப்ஜா பண்ணி வச்சிருந்தான். நீங்க UPA 1 UPA 2 இருந்தீங்க. அது எவ்வளவு மகத்துவான இடத்துக்கு யாராச்சும் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்களா இடத்தை கொடுங்க. அதுக்கு ஒரு யோகி புல்டோசர் எடுத்துட்டு வந்து இடத்தை இடிச்சு தமிழ்நாட்டை சார்ந்த நகரத்தார் செட்டியாரை கொடுத்து ஐயா மறுபடியும் ஒரு மண்டபம் கட்டிக்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமை யோகி அவர்களுடைய காலத்துல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைங்க, இன்னைக்கு தமிழகத்தினுடைய பிரச்சனையாக நான் பார்ப்பது நீட்லெஸ் ஜிங்கோயிசம். நீட்லெஸ் ஜிங்கோயிசம் தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. எதுக்குங்க ஜிங்கோயிசம்? எதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஜிங்கோயிசத்தில் இருக்கணும்? நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தமிழ்நாட்டு ஸ்கூல்ல கொண்டு வந்துட்டோம் திராவிட மாடல் அரசு. நான் சும்மா ஒரு ரிப்ளை போட்டேன் ட்வீட்ல, முதலமைச்சர் அவர்களே மரியாதையோடு சொல்லுகின்றேன், வணக்கத்தோடு சொல்லுகின்றேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை CBSE ப்ரோக்ராம்ல மத்திய அரசு கொண்டு வந்து 3 வருஷம் ஆகுது, மைக்ரோசாப்டோட கையெழுத்து போட்டு 3 வருஷம் ஆகுது, இன்னைக்கு தான் நீங்க விழிச்சிருப்பீங்களா இருக்கு. அதுக்கு இன்னைக்கு தமிழக அரசு ஒரு செய்தி குறிப்பு கொடுக்குறாங்க, ஒரு பெரிய செய்தி குறிப்பு அட்டாக் பண்ணி நீங்க கொடுத்தீங்க. பெரியார் அவர்கள் 1920 அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கம்ப்யூட்டரை பார்த்தாரு. அப்புறம் பெரியார் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கேட்டாரு, அவருடைய பிறந்த நாளை சொன்னோன்னே அந்த கம்ப்யூட்டர் சொல்லுச்சு, ஐயா உங்க பிறந்த நாள் சனிக்கிழமைன்னு சொல்லுச்சு, அந்த அளவுக்கு வளர்ந்த ஒரு மாநிலத்தை பத்தி நீங்க பேசுறீங்களான்னு. நான் ரிப்ளை போட்டேன், ஐயா IAS ஆபீசருக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறீங்க, யாரோ டைப்ல அடிக்கிறாங்க, கொஞ்சம் அறிக்கையை கரெக்டா டைப் அடிங்க. 1920 எங்கெங்க ஐயா பெரியார் வந்தாரு, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போனாரு, எங்கெங்க ஐயா கம்ப்யூட்டர் வந்துச்சு. ரெண்டாவது, பெரியார் அவர்கள் பிறந்தது புதன்கிழமை, சனிக்கிழமை இல்லைங்க ஐயா, கம்ப்யூட்டர் தப்பா சொல்லுச்சா பெரியார் தப்பா சொல்லுச்சா?
உடனே முதல் முறையாக தமிழக அரசு என்ன பார்க்கிற அறிக்கைக்கு திருத்தி ஒரு அறிக்கை வர்றாங்க 2 மணி நேரத்தில். 1970 போனாரு. இவ்வளவுதாங்க எனக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ். இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் சார் நம்ம இருக்கோம், இவ்வளவுதான் சார் இருக்கும். நம்ம debate and maturity and discussion எல்லாமே இந்த லெவல்ல முடிஞ்சிருச்சு சார். இதை தாண்டி நம்ம மேல போறது இல்ல சார் அரசியல் கட்சிகள். இதுக்குள்ளேயே தான் இருக்கு. பங்காளி கட்சின்னு ஒருத்தர் சொல்றாரு, பங்காளி கட்சி, பங்காளி கட்சின்னா உங்களுக்கு தெரியும் இல்ல. அண்ணாமலை அவர்கள் தருமபுரியில வந்து சொன்னாரு, மோடி அவர்களே தமிழ்நாட்டுல வந்து இருந்தா, தமிழ்நாட்டுல எல்லா நிகழ்ச்சியிலும் மோடி அவர்கள் காலையிலிருந்து நைட் வரைக்கும் உட்கார்ந்து இருந்தா தமிழ்நாடு அதிக இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்த்திருக்கும். நான் பங்காளி கட்சிட்டு கேட்கிறேன், நீங்க மோடி கூப்பிட்டீங்களான்னு. நீ மோடி இன்விடேஷன் அனுப்புங்க, நான் கூட்டிட்டு வர்றோம். இதே இன்வெஸ்டர் உங்களுக்கு பையனுக்கு விளம்பரம் வேணும், உங்க போட்டோ வேணும். மோடி அவர்கள் இன்விடேஷன் அனுப்பி சார் இந்தியன் இன்வெஸ்டர் சம்மிட் நடத்தலாம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பார்ட்னர் பண்ணுங்க, நாம எல்லாம் சேர்ந்து நடத்தலாம். மோடி அவர்களை நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்து உட்கார வைக்கின்றோம். தமிழக மக்களுக்காக மோடி ஐயா வருவார். ஆனா பங்காளி கட்சி அவங்க பேசுறதுக்கு முன்னாடி படிக்கணும். They should read என்ன சப்ஜெக்ட் நடக்குது. இந்த பிஹெச்டி பசங்க பேசுற கிளாஸ்ல 4ஆம் கிளாஸ் பையன் உள்ள வந்து ஓடி விளையாடக்கூடாது. என்ன நடக்குது தமிழ்நாட்டினுடைய அரசியல் எங்க போயிட்டு இருக்கு? இது எக்கனாமிக்கா டெவலப்மெண்ட் ஓரியன்டா குரோத் பாலிடிக்ஸ்ல போயிட்டு இருக்கக்கூடிய நாட்டுல இன்னும் நான் அப்படி இருந்தேன், எங்க அப்பாவுக்கு மீச பெருசு, எங்க மாமாவுக்கு முகமெல்லாம் இப்படி, நாங்கெல்லாம் அப்படித்தான் 3 வீடு வச்சிருந்தோம், 10 வீடு வச்சிருந்தோம், நாங்கெல்லாம் பெரிய ஆட்கள், அவ்வளவு பெரிய மிராசுதாரர் நாங்க. ஏன் ஸ்டார்ட் அப் பையன் கிழிஞ்ச பேண்டை போட்டு $1 பில்லியன் அடிச்சிட்டு இருக்கான், அதை பத்தி பேசுங்கன்னா நாங்க 1970ல எவ்வளவு பெரிய வீடு கட்டினோம் தெரியுமா? அப்படியே 100 ஏக்கர்ல பண்ணையம் பண்ணது. மிராசுதாரர் வெர்சஸ் ஒரு லேண்ட் டெனன்ட் பேசக்கூடிய வார்த்தையை தமிழ்நாட்டு அரசியலை பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ஒரு அரசியல் தலைவராக, ஒரு இந்திய குடிமகனாக இந்த சப்ஜெக்டை பேசுறதே, பேசும் பொழுதே உடம்பு மேல ஒரு கம்பளி பூச்சி ஊறுற ஃபீலிங்ல தாங்க நான் அதை பேசுறேன். ஏதோ ஒரு வாக்கியால் சண்டை, வம்பு சண்டையை போல நார்த் இந்தியா எப்படி, அங்க பாருங்க பீகார் எப்படி, தமிழ்நாடு எப்படி. நம்ம அனைவரும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய தமிழர்கள். அதை தாண்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய முதன்மையாளர்கள் தான் அந்த அரங்கத்தில் நாம் இருக்கும். நேஷன் ஃபர்ஸ்ட், கண்ட்ரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒருங்கிணைச்சு உட்கார வச்சிருக்கோம். இன்னைக்கு இதே யோகிஜி அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தமிழ்நாடுனுடைய லேபர் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டுல 25 லட்சம் மைக்ரண்ட் லேபரை பதிவு பண்ணியிருக்காங்க. அபிஷியலி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு 25 லட்சம் மைக்ரண்ட் லேபரர்ஸ் உடைய பதிவு டேட்டா வச்சிருக்காங்க. அன்அபிஷியலி உங்களுக்கு தெரியும், அது 40 லட்சத்தை தாண்டி இருக்கும். இன்னைக்கு யோகி அவர்கள் முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணா என்னுடைய நார்த் இந்தியன் லேபரர் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை செய்யறான், உங்க ஊர்ல வேலை செய்யறான், அல்லது அண்ணாமலை ஊர்ல வேலை செய்யறான், அல்லது குருமூர்த்தி அவங்க ஊர்ல வேலை செய்யறான், அல்லது தமிழமணி ஐயா ஊர்ல வேலை செய்யறான், அல்லது ராதாகிருஷ்ணன் ஐயா ஊர்ல வேலை செய்யறான், நல்லி குப்புசாமி செட்டியா ஊர்ல வேலை செய்யறான். அந்த மனிதனை உருவாக்குவதற்கு யூபி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம். அதனால ஒரு ஒரு யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுப்பிச்சுட்ருங்களேன்னு கேட்டா இது என்ன ஆகும் இந்த நாடு?
மைக்ரோஸ்கோபிக்கா if you keep going examining this argument, இல்ல நான் லேபர் கொடுக்குறேன் உங்களுக்கு, காஸ்ட் ஆர்பிட்ரேஜ் தமிழ்நாட்டுக்கு வருது, you get a cheap labour north இந்தியால இருந்து, directly you get a cost arbitrage. Indian software company முதல்ல இருந்த மாதிரி 1990 2000. இப்ப யோகி அவர்கள், நிதிஷ்குமார் அவர்கள் அந்த ஆர்குமெண்ட் நம்ம முன்னாடி வச்சா நாளைக்கு காலையில எங்களுக்கு எந்த நார்த் இந்தியன் லேபரும் வேண்டாம், தயவு செஞ்சு நீங்க போங்கப்பா, எங்க வேலையை பார்த்துக்கிறோம் நம்மால் சொல்ல முடியுமா? அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய அரசியல் வாழ்விலே முதல் முறையாக ஹிந்தியில பத்திரிகை அறிவிப்பு கொடுத்தாங்க. ஹிந்தியில பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. மைக்ரண்ட் லேபர் கிரைசிஸ் வரும்போது ஹிந்தியில பிரஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. யாரும் போயிடாதீங்க, எல்லாம் இங்க இருங்க. ஒரு நாட்டை அப்படி நடத்த முடியாது sir. We cannot run a country like that. அதே ஆர்குமெண்ட்ல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்கள் தமிழகத்தினுடைய 54% டைரக்ட் இன்கம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இப்ப கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூரோ, திருப்பூரோ, பொள்ளாச்சியோ, நாமக்கல்லோ, ஈரோடோ, சேலமோ அவங்க வந்து சரி நம்ம கணக்கு போடலாம், கணக்கு பிள்ளை மாதிரி கணக்கு போடலாம், கோயம்புத்தூர்ல மொத்த இன்கம் எவ்வளவு, மொத்த எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு, எவ்வளவு ரோடு போட்டேன்னா மிச்ச பார்ட் என்னங்க ஆகும்? இன்னைக்கு தமிழகத்திலே திருவாரூர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த திருவாரூரினுடைய கிராஸ் எக்கனாமிக் அவுட்புட் தமிழகத்துல 1.5%, 1.5% தமிழகத்தினுடைய gross economic output Thiruvarur. Chennai, Chengalpattu, Coimbatore, Kanchipuram 4 மாவட்டங்கள் 34 விழுக்காடு. அப்படி இந்த 4 மாவட்டங்களும் நாங்க கிராஸ் எக்கனாமிக் அவுட்புட் 34% கொடுக்கிறோம், எங்களுக்கு 34% ஆஃப் ரெவென்யூ நீ கொடுப்பேன்னா தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்குமா? அதனால இது எல்லாமே ஒரு சிந்தனை இல்லாதவர்கள், குறுகிய மனப்பக்குவத்தோடு அரசியல் செய்ய நினைப்பவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் பொழுது எங்கேயோ கம்பளி பூச்சி எனக்கு விடுற மாதிரி இருக்கும். I feel very bad to give that argument. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு நமக்கு தெரியும். சர்க்காரியா கமிஷனுடைய வழக்கும் வேறு வழக்குகளும் அவர்கள் மீது பாய ஆரம்பித்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன வாக்கியம் பார்த்தீங்கன்னா, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. இது வந்து 1980 சொல்லப்பட்ட வாக்கியம். அதன் பிறகு விபி சிங் ஐயாவுடைய ஆட்சி கவிழ்ந்து, அது குறிப்பாக இந்தியா டுடேல வந்த ஒரு கட்டுரையின் அடிப்படையில ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட்ல ராஜீவ்காந்தி அவருடைய படுகொலைக்கு ஏதோ ஒரு தூரத்துல கூட திமுகவுக்கு சம்பந்தம் இருக்கலாம் என்கின்ற யூகம் அந்த கட்டுரையில வந்த பொழுது காங்கிரஸ்காரங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து சப்போர்ட்டை வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு ஆட்சி கவிழ்ந்தது, திமுக வெளியே போனாங்க. ஆனா மறுபடியும் திமுகவுக்கு காங்கிரஸ் தேவைப்பட்ட பொழுது 2004 அது அப்படியே மாத்தி சொன்னார். 1980 கலைஞர் ஐயா சொன்னது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. நாங்க 2004 கலைஞர் ஐயா என்ன சொன்னார்னா, இந்திராவின் மருமகளே வருக, இந்தியாவின் திருமகளே வெல்க அப்படின்னா. சோ திமுகவுக்கு இது புதிது கிடையாது. யாரையாவது ஒருவரை தொங்கி பிடிக்க வேண்டும், அவர்கள் எவ்வளவு மோசமாக இவர்களை நடத்தினாலும் கூட, இந்திய அரசியல்ல இவர்களுடைய கரைகள் அங்கங்கே இருந்தாலும் கூட, வேறு வேறு காலகட்டத்தில் யாரோ ஒருவரை தொங்கி பவர்ல இருக்கணும், பவர் ஹங்கிரி ஒரு பார்ட்டியாக திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது கடந்த ஒரு 30-40 ஆண்டுகள். அதனாலதான் சமீபத்தில் இந்தி கூட்டணி நடந்த பொழுது நமக்கு தெரியும், TR Balu ஐயாவும் ஸ்டாலின் ஐயாவும் அந்த கூட்டத்தில் உள்ள இருந்தாங்க. நம்ம அனைவருக்கும் இது கூட தெரியும். குறிப்பாக North Indian news papers periodicals ரொம்ப அதிகமாக அதை கவர் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியிலே பேசும்பொழுது மொழியாக்கம் கேட்கிறாங்க. மொழியாக்கம் செய்ய முடியாதுன்னு ஒரு பெரிய லெக்சர் நிதிஷ்குமார் ஐயா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் பேசுறாங்க. குறிப்பாக எப்படி ஆங்கிலம் இந்தியாவிலே திணிக்கப்பட்டது, எப்படி ஹிந்தி ரெண்டாவது வந்துச்சு, எப்படி இந்தி தான் இந்தியாவுடைய தேசிய மொழின்னா நிதிஷ்குமார் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது சத்தமே இல்லாம கேட்டுட்டு ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. ஏன்னா history is repeating itself. 1980ல பார்த்தோம், 2004ல பார்த்தோம், 2024ல அதை பார்க்கிறோம். எப்படியாவது தொங்கி பிடித்து இந்த இந்தி கூட்டணியில இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய மாயையில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறான். ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு 10 நாள்ல தமிழகத்திற்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றி தருக என்று சொல்லுவார். நிச்சயமாக அந்த அளவுக்கு தான் அரசியலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை 1980லிருந்து 44 ஆண்டுகள் பிரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த 3 வாசகம் மட்டும்தான் திமுக என்கின்ற கட்சியை நமக்கு பிடித்து கொடுக்குது. சமீபத்தில் இந்தி கூட்டணி நடந்த பொழுது நமக்கு தெரியும், TR Balu ஐயாவும் ஸ்டாலின் ஐயாவும் அந்த கூட்டத்தில் உள்ள இருந்தாங்க. நம்ம அனைவருக்கும் இது கூட தெரியும். குறிப்பாக North Indian news papers periodicals ரொம்ப அதிகமாக அதை கவர் பண்ணியிருந்தாங்க. உள்ளே நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியிலே பேசும்பொழுது மொழியாக்கம் கேட்கிறாங்க. மொழியாக்கம் செய்ய முடியாதுன்னு ஒரு பெரிய லெக்சர் நிதிஷ்குமார் ஐயா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் பேசுறாங்க. குறிப்பாக எப்படி ஆங்கிலம் இந்தியாவிலே திணிக்கப்பட்டது, எப்படி ஹிந்தி ரெண்டாவது வந்துச்சு, எப்படி இந்தி தான் இந்தியாவுடைய தேசிய மொழின்னா நிதிஷ்குமார் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது சத்தமே இல்லாம கேட்டுட்டு ரெண்டு பேர் வெளியே வர்றாங்க. ஏன்னா history is repeating itself. 1980ல பார்த்தோம், 2004ல பார்த்தோம், 2024ல அதை பார்க்கிறோம். எப்படியாவது தொங்கி பிடித்து இந்த இந்தி கூட்டணியில இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய மாயையில திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறான். ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் இன்னும் ஒரு 10 நாள்ல தமிழகத்திற்கு வந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களே வருக, போஜ்பூரி கற்றி தருக என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக அந்த அளவுக்கு தான் அரசியலை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை 1980லிருந்து 44 ஆண்டுகள் பிரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த 3 வாசகம் மட்டும்தான் திமுக என்கின்ற கட்சியை நமக்கு பிடித்து கொடுக்குது.